நடிகர் விஜயின் அரசியலில் எடுக்கப்பட்ட முடிவுகள் மற்றும் அந்த முடிவுகளின் பின்னணியில் பரபரப்பான அரசியல் மாற்றங்களை விளக்குகிறது. அவரது அரசியல் முனைப்பின் மூலம் பல அரசியல் கட்சிகள் அவருக்கு எதிராக திரும்பியுள்ளன. இது தமிழ் அரசியலில் பல்வேறு அடிப்படையில் சர்ச்சைகள், விவாதங்களை உண்டாக்கியுள்ளது. இவ்வாறு பிரச்சனைகளில் கலந்துள்ள முக்கிய கட்சிகள் மற்றும் அவர்களின் நிலைப்பாடுகளை விரிவாக பார்ப்போம். அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, தமிழக வெற்றிக் கழகம் எதிர்ப்பு. சமீபத்திய ஊடகங்களில் பரவிய தகவலின்படி தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பது குறித்துள்ளது. ஆனால் இது முற்றிலும் தவறான தகவலாகி இருப்பதாக தமிழக வெற்றிக் கழகம் தாம் அறிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சியை கையாளுவதற்கான திட்டங்களை விளக்கி இதற்கு தேவையான அனைத்து கட்டமைப்புகளை வைக்கத் தொடங்கியுள்ளார். எனவே இந்த கூட்டணி செய்தி உண்மையில் எந்த ஆதாரமும் இல்லாமல் பரப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தற்போதைய நிலைப்பாட்டின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தேர்தலுக்கான வியூகம் மிக தெளிவாக வகுக்கப்பட்டு எதிர்க்கட்சிகளின் தாக்குதல்களை சமாளிக்கும் பக்கம் வருகிறது. இவ்வாறு இந்த செய்தி ஊடகங்களில் பரப்பப்படும் பொய்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தை கட்சி சீமானின் எதிர்ப்பு. விஜயின் அறிவிப்பை தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சி கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. விஜய் ஆட்சியில் பங்கு வழங்குவதை உறுதிப்படுத்திய போது இது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு இடையூறாக அமைந்தது. விடுதலை சிறுத்தை கட்சி தலைவரான திருமாவளவன் விஜயின் கருத்துக்கள் மீது கூர்ந்த விமர்சனங்களை வெளியிட்டார். அவர் பாசிசம் பற்றி குறிப்பிட்ட பங்கு தனக்கு விருப்பமில்லை என்ற பார்வையில் இருந்தது. அவங்க பாசிசம்னா நீங்க பாயாசமா என்கிற கேள்வி அவருடைய பக்கம் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. அவரின் வாக்கியங்கள் பாஜக மற்றும் அதன் கூட்டணிகளை எதிர்க்க வேண்டிய தேவையை மிகவும் அவசியமாக பெற்றுள்ளது என்று கூறப்பட்டாலும் அவர் இதனை கேலி செய்தார். இவ்வாறு விடுதலை சிறுத்தை கட்சி திமுகவின் கூட்டணியில் இருந்து வெளியேறி விஜய்க்கு எதிராக நிலைப்பாடு எடுத்து உள்ளதாகவே கருதப்படுகிறது. சீமானின் விமர்சனம். சீமான் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் விஜயின் அரசியலில் நேரடி கலந்து கொள்வதை எதிர்த்து கருத்து வெளியிட்டுள்ளார். சீமான் கூறுவது, நான் திரைத்துறையில் இருந்து வந்திருக்கிறேன். நான் மக்கள் சந்திக்கவும் அதனால்தான் அரசியலுக்கு வந்தேன் என்கிறார். அவர் விஜய் ரசிகர்கள் எனக்கு வாக்களிப்பார்கள் என்றும் கூறியுள்ளார். இது விஜயின் வருகையால் சீமானின் வாக்குகள் குறையாது என்று அவர் உறுதி செய்கிறார். இது விஜயின் அரசியல் வாழ்க்கையை கற்று வந்ததில் ஏற்பட்ட ஒரு மாற்றத்தை விளக்குகிறது. வெறும் ரசிகர்களை நம்பி அரசியலுக்கு வந்த பலர் அவற்றை வாக்குகளாக மாற்ற முடியும் என்பதில் சந்தேகத்தில் உள்ளனர். மதிமுக வைகோவும் எதிர்ப்பு. விஜய் மதவாத சக்திகளுக்கு இடமளித்து விட்டார் என்ற குற்றச்சாட்டின்படி மதிமுக கட்சியின் வைகோ விஜயுடன் கூட்டணி அமைக்க முரணாக கருத்து தெரிவித்தார். மதிமுக தலைவர் வைகோ, நாம் கடவுள் வழியில் நமக்கு சரியான பங்குகளை பெற்றிருக்க வேண்டும். மதவாத சக்திகளுக்கு இடம் அளித்தல் என்பது தவறான நடைமுறை என கூறியுள்ளார். அதே சமயம் விஜயின் அறிவிப்பின் மீது எதிர்ப்பு தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சியின் நிலை.
காங்கிரஸ் கட்சியின் தலைவரான செல்வ பெருந்தகை இந்தியா கூட்டணி மிக வலுவாக இருக்கின்றதாக கூறி தமிழ்நாடு பிரச்சினைகள் அல்லது விஜயுடன் கூட்டணி ஏற்படும் நிலைப்பாடுகளை பற்றி சிந்திக்கவில்லை என கூறினார். அவரது கருத்து, இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கின்றது, எனவே தக்க நேரத்தில் நாம் தேர்ந்தெடுக்கவும், இது சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை நாம் கையாள மாட்டோம் என்பதாக இருக்கின்றது. இனி இரண்டு கட்சிகள் சிபிஎம், சிபிஐ போன்ற கட்சிகள் இத்தகைய நிலையில் தனித்துவமான நிலைப்பாட்டை வகிக்கின்றன. அவர்கள் முழுமையாக நிலைத்து பார்வையிடவில்லை என்றாலும் அவர்களுக்கும் விஜயின் அரசியல் விரிவை பற்றி கருத்து வெளியிடும் நிலைமை உண்டாகும். தனித்து போட்டியிடும் நிலை. பல கட்சிகள் விஜய் தனித்தனியாக தேர்தலில் போட்டியிடுவதாக எதிர்பார்க்கின்றன. இதனால் எதிர்க்கட்சி வாக்குகள் பிரிந்து தமிழகத்தில் ஆளும் திமுகவிற்கு இது சாதகமாக மாறும் என்பதும் காணப்படுகிறது. இப்படியான பிரச்சனைகள் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் நோக்கில் முக்கியமான மாற்றங்களை காட்டுகின்றன. விஜயின் அரசியல் முனைப்பை கொண்டுவரும் சர்ச்சைகள் தமிழ்நாட்டின் அரசியலிலும் பெரும் மாற்றங்களை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.